வணக்கம், ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங், பூந்தமல்லி ஹரிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. நம்மள பார்த்தீங்கன்னா Eicher ten ninety, twenty ninety five, இல்லை டுவெண்ட்டி ஒன் டென்னு, ஏழு டென் பாசிங் வண்டி, எட்டு டென் பாசிங் வண்டி, பன்னெண்டு டென் பாசிங் வண்டி எல்லாமே நிறைய இருக்குங்க. வண்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டியாக தான் இருக்கும். நம்ம எடுத்துகிட்டு வர வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வருஷமாக அந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால் நான் எடுத்துகிட்டு வர வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டியாக தான் எடுத்துகிட்டு வருவேன். வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாம் தரமான வண்டியாக தான் நான் எடுத்துகிட்டு வருவேன். வண்டியில் வந்து சின்ன எந்த ஃபால்ட்டுமே இருக்காது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் ஓன வண்டி தான் நான் எடுத்துகிட்டு வருவேன். எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி, லோ மைலேஜ் வண்டி தான் நம்ம கொடுக்குறது எல்லாமே கஸ்டமருக்கு. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா யூடியூப் பார்த்துட்டு நிறைய கஸ்டமர் வந்து வண்டி வாங்கிட்டு போகிறாங்க. தமிழ்நாடு போல இப்போ நம்ம வண்டி வித்துட்டு இருக்கோம். நிறைய கஸ்டமர் வந்து வண்டி பாக்குறாங்க. லோனு பார்த்தீங்கன்னா எந்த பேங்காக இருந்தாலும் சரி, நம்ம கஸ்டமருக்கு சிபில் இல்லாமல் வந்தால் நல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி வந்து பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது எங்ககிட்ட. நாற்பது ஐம்பது வண்டி கிட்ட வர ஒரே இடத்துல வண்டி இருக்குது. நீங்கள் ஒரு வண்டி தான் பார்க்கணும்னு வர வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி பிரமாதமான வண்டிலாம் நம்ம கையில இருக்குது. வண்டி இந்த மாதிரி வண்டியெல்லாம் நம்ம எப்படி எடுத்துகிட்டு வராரு ஹரிகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி பார்க்குற மாதிரி இருக்கும் வண்டி நம்ம எல்லா எடுத்துகிட்டு வர வண்டியும். அதனால வண்டி வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. ஆதார் கார்டு, பேன் கார்டு எனக்கு சென்ட் பண்ணுங்க. சிபில் செக் பண்ணி பார்த்துட்டு லோன் பண்ணுற பண்ண பண்ண முடியும்னா உங்களுக்கு பண்ணி தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தராங்க. வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான் இருக்கும். அதனால வண்டி வந்து பார்த்துட்டு நீங்கள் ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. நல்ல நல்ல ப்ரைஸில் தரேன். வண்டி நல்லா இருக்கும், சிங்கிள் ஓனர் வண்டியாக தான் இருக்கும் எல்லாமே. அதனால நேரில் வாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே கேட்டால் Chennai Poonamallee Sri Balaji auto consult, இப்போ சென்னையில் இருக்க பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங். வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட ப்ரைஸு, வண்டியோட ஃபோட்டோ, என்ன வண்டி ஃபோட்டோன்னு சொல்லுங்க, நான் அனுப்புறேன். நன்றி, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ Eicher twenty one ten pro ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனரு, எஃப்சி ரெண்டு வருஷம் பண்ணி கொடுத்துருவோம். இன்சூரன்ஸு இந்த வண்டிக்கு வர நவம்பர் மாதம் சொல்லி கரண்டில் இருக்குது. எல்லாமே ஆறு டயர், ஒரிஜினல் டயரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். டுவெண்ட்டி ஃபீட் வண்டி, Eicher twenty one ten pro, ஏழு டென் பாசிங் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பார்க்கணும். வண்டியோட ஃபோட்டோ வேணும், ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ஃபோட்டோவை சென்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா சிக்ஸ் டென்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனரு, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். ஆறு tyre original tyre, stepney unused. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி ரெண்டு வருஷம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு நம்ம ஒரு வருஷம் போட்டு கொடுத்துலாங்க. ஹைடெக் பாடி, பத்தடி நீளம், ஆறு வீல் வண்டிங்க, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டி பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பார்க்கணும். நம்ம வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டியாக தான் இருக்கும். எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் ஓனர் வண்டி தான் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கும். அதனால் நேரில் வாங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க, பெஸ்ட் ப்ரைஸ் தரேன். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டென் நைன்ட்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, லோ பட்ஜெட்டில் தரமான வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, லோ மைலேஜ் ஓனர் வண்டிங்க. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் கொடுத்துடலாம். வண்டி ஃபோர்டீன் பீட் வண்டி. நிறைய பேர் வந்து ஃபோர்டீன் பீட் கேட்குறாங்க. ஃபோர்டீன் பீட் இந்த காய்கறி ஓட்டுறவங்க, பம்பு ட்ரோவிங் பண்ணுறவங்க, லோக்கலில் கொரியர் ஓட்டுறவங்க ஃபோர்டீன் ஃபீட் நிறைய கேட்குறாங்க. இப்போ லோ பட்ஜெட்டில் தரமான ஒரு வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் நம்மகிட்ட இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியை பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டி வந்து பாருங்க, நேரில் வந்து பாருங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட பிரைஸ் போட்டா சென்ட் பண்ணுறேன். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பாரத் பென்ஸு டென் ஃபிஃப்டீன், பதினேழு அடி நீளம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனரு, கிலோமீட்டர் நாற்பத்தி ஒரு நாலாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். ஆறு டயரும் ஒரிஜினல் டயர் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கரண்ட்ல பண்ணி கொடுத்துடலாம். ஒரே ஓனர் வண்டி தாங்க. செவன்டீன் ஃபீட் நீளம், வண்டியோட தொட்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா seventeen feet, air brake, power steering வண்டி வந்துடும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டி போகணும். லோ மைலேஜ் ஒன்று வண்டி, தரமான வண்டி, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இன்றைக்கி ஷோரூமில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க வண்டி இருக்கும். வண்டி சூப்பராக இருக்கும். நம்ம எடுத்துகிட்டு வர வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா வண்டி ஜென்னின் மைலேஜ் வண்டியோட எடுத்துகிட்டு வருவோம். அதனால் மைலேஜ் நீங்கள் பாரத் பென்ஸ் கம்பெனியில் போய் செக் பண்ணி கூட பார்த்து வண்டி வாங்கிக்கலாம். வண்டி வந்து லோ மைலேஜ் ஒன்று வண்டி தான். நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, டென் ஃபிஃப்டீன். இந்த வண்டி பதினேழு அடி நீளங்க. வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. இந்த வண்டியோட பிரைஸ் போட்டு அனுப்புறேன். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுசும் தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டுவெண்ட்டி ஃபிஃப்டி நைன் ப்ரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பதினாலு அடி நீளம், கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் மாதம் சொல்லி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் நம்ம ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி லோ மைலேஜ் வந்து கொரியர் கம்பெனியில் ஓடின வண்டி தான் இது. இது வாங்கினா நம்ம நம்ம லோக்கலில் கொரியர் ஓட்டுறவங்க, பார்சல் சர்வீஸ் ஓட்டுறவங்களுக்கு நல்லா ஈஸியாக, நல்ல அருமையான வண்டி, தரமான வண்டி, சிங்கிள் ஓனர், கூண்டு பேக் டபுள் டோருங்க. வண்டியோட நீளம் பதினாலு அடி. நேரில் வந்து வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நேரில் வாங்க, வண்டியோட டெஸ்ட் பண்ணி ஓட்டி பாருங்க. வெறும் முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்கும். வண்டியோட பா பிரைஸ் கேட்டுங்கன்னா தெரியும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட பிரைஸ் வண்டியோட போட்டு அனுப்புறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சிக்ஸ் டென்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனரு, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரம் தான் வண்டி ஓடி இருக்கும். இந்த வண்டிக்கு ரெண்டு ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்தலாம். ஆறு டயர் ஒரிஜினல் டயரு, ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அப்படியே அன்யூஸ்டு புது டயரு, ஸ்டெப்னி டிஎன் ஐம்பத்தி ஏழு திண்டுக்கல் நம்பருங்க. வண்டி கண்டெய்னர் வண்டி, பத்தடி நீளம், வண்டியோட நீளம் வந்து பத்தடி. கண்டெய்னர் சூப்பராக இருக்கும். கண்டெய்னர் நல்லா இருக்கு, சின்ன டேமேஜ் கூட இருக்க கண்டெய்னரில். இந்த வண்டி கொரியர் ஓட்டுறது, லோக்கல் கொரியர் ஓட்டுறது, பார்சல் போடுறதுலாம் நல்லா அருமையான வண்டி. வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டி தரமாக இருக்கும். எப்போ எப்பவுமே வண்டி எல்லாமே பார்த்தா லோ மைலேஜ் வண்டி தான் நம்ம கொடுப்போம். அதனால் வண்டி அதனால் கஸ்டமர்லாம் வரவங்களாம் சார் வண்டி எல்லாமே லோ மைலேஜ் வண்டி தான் எடுத்துகிட்டு வரீங்க, வண்டி நல்லா இருக்குது சார், உங்கள் கையில் வண்டி வாங்கி போனால், அதனால் வராங்க. பெஸ்ட் ப்ரைஸு தரேன், நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கும். வண்டியை வந்து பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க, வண்டியை பெஸ்ட் ப்ரைஸ் தரேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Ashok Leyland Boss L X twelve fifteen L C வண்டிங்க, ட்ரக்கு கிடையாது, எல்சி வண்டி. கண்டெய்னர் வண்டி பார்த்தீங்கன்னா எட்டு அடி ஹைட்டு எட்டு அடி அகலம் இருக்கும். எட்டுக்கு எட்டு கண்டெய்னரு, டுவெண்ட்டி ஃபீட் வண்டிங்க. ஒரே ஓனரு. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சிங்கிள் ஓனரு. வண்டி நல்லா தரமாக இருக்கும். வண்டி வந்து பாருங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க, குவாலிட்டியாக இருக்கும் வண்டி எல்லாமே. அதனால வண்டி பாருங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம இந்த வண்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாஸ் நல்லா ஈச்சர் மாதிரி பாஸ் நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கு. நல்லா ஃபைனான்ஸ் நல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி தராங்க. சிபில் இல்லாமல் தான் நம்ம லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டி வந்து பார்க்கணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்க. வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பரில் கால் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் பார்ட்னரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஏர் பிரேக் பவர் ஸ்டேரிங் வண்டி வந்துருங்க. எட்டேகால் சை எட்டேகால் பதினாறு டயர் சைஸ் வரும். சிங்கிள் ஓனர், செவன்டீன் ஃபீட் வண்டி. வண்டி குவாலிட்டியான வண்டி தாங்க, அருமையாக இருக்கும் வண்டி. அறுபத்தாறாயிரம் தாங்க வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துலாங்க. இந்த வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தாறு கிலோ அறுபத்தி ஆறாயிரம் தாங்க வண்டி ஓடி இருக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனரு. நம்ம வண்டி எடுத்துட்டு வர வண்டியெல்லாம் பார்த்தா நீட்டாக இருக்கும். வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்லேயே வண்டி அந்த மாதிரி வண்டி தரமாக ரெடி பண்ணி வச்சிருப்போம். வண்டி வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட ப்ரைஸ் சொல்கிறேன், வண்டியோட முழு போட்டு அனுப்புறேன். வண்டி நல்லா இருக்கும். ஆறு டயரும் ஒரிஜினல் டயர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. இப்போ லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் ஃபோர் not seven கேட்குறாங்க. அதனால வந்து இப்போ ஒரு வண்டி ஆகிட்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனரு. இது லோக்கலில் வந்து கேஸுக்கு ஓன வண்டி தான், கேஸ் யூஸுக்கு ஓன வண்டி, ஓன் யூஸ் வண்டி தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வர டிசம்பர் மாதம் வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. Four not seven B S three model வண்டி, லோ மைலேஜ் ஓன வண்டி, சென்னையிலே லோக்கல்லே ஓன வண்டி தாங்க. வண்டி தரமாக இருக்கும். வண்டி வந்து பாருங்க, வண்டியை டெஸ்ட் பண்ணி ஓட்டி பாருங்க. வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பரில் கால் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் B B S three model four not seven கேட்குறாங்க. வண்டி நல்லா இருக்கும். பவர் ஸ்டேரிங் வண்டி இது, பவர் ஸ்டேரிங் லோ மைலேஜ் ஒன்று வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி தான். நம்ம எடுத்துகிட்டு வர வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் தான் எடுத்துகிட்டு வருவோம். வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டி உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். லோ பட்ஜெட்டில் ஃபோர் not seven நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால இப்போ தான் நேற்று தான் வண்டி வந்தது. அதனால் அதனால் இன்னைக்கு வீடியோ போடுறேன். அதனால் வண்டி வந்து பாருங்க, வண்டி நல்லா இருக்கும். ஏன்னா லோ பட்ஜெட்டில் என் கையில் நிறைய கஸ்டமர் கேட்டுக்கிறாங்க. வண்டி நல்லா இருக்கும். ஃபோர் not seven வந்து நிறைய லோக்கலில் ஓட்டுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இந்த வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லியில் பாருங்க. ஃபைனான்ஸும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணி கொடுத்துலாங்க அந்த வண்டிக்கு. வண்டி நல்லா இருக்கும், பிஎஸ் த்ரீ மாடல். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இருபது ஐம்பத்தொம்பது எக்ஸ்பி ப்ரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model, air brake power steering வண்டி வந்துடும். பதினேழு அடி நீளம், வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா பதினேழு அடி, சிங்கிள் ஓனரு, நாலு டயருமே ஒரிஜினல் டயர், புது டயர் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடிக்கும். சேம் கண்டிஷனில் மூணு வண்டி இருக்கு. இதே கண்டிஷனில் மூணு வண்டி இருக்கு. ஒரே நம்பரை ஒரே ஓனர் வண்டி தான் மூணுமே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் கொரியர் ஓட்டுறதுக்கு, பேக்கேஜ் மூவிஸுக்கு நல்லா இருக்கும் வண்டி. Seven feet power steering power steering air brake வண்டி வந்துருங்க. நாலு வீலில் ஏர் பிரேக் நல்லா இருக்கும், அருமையாக ஓட்டுறதுக்கு. மைலேஜ் நல்ல மைலேஜ் தருங்க. வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் வந்து பாருங்க. மூணு வண்டி சேம் கண்டிஷன் ஒரே ஓனர் வண்டி தான், மூணு வண்டி இருக்கு. வண்டியோட போட்டோ வேணும், பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பரில் கால் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டி வண்டி பா பாருங்க, நேரில் வந்து டெஸ்ட் பண்ணி ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்துட்டு பிரைஸ் கேளுங்க, பெஸ்ட் பிரைஸ்ல தரேன். சேம் மாடலுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலில் மூணு வண்டி இருக்கு. மூணு வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரே ப்ரைஸ் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரே மைலேஜ் தான் ஓடி இருக்கும். ஒன்று ஐம்பது ஒன்று நாற்பது அது மாதிரி தான் ஓடி இருக்கும் மைலேஜ். ஆறு நாலு டயருமே ஒரிஜினல் டயர் தான் போட்டு கொடுத்துருவோம். இந்த வண்டி இல்லாமல் பதினேழு அடி நீளம், செவன்டீன் ஃபீட் வண்டி. கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா எட்டு அடி ஹைட் கண்டெய்னர் வரும். நல்லா இருக்கும் வண்டி, சுத்தமாக இருக்கும். கண்டெய்னர்லாம் நீட்டாக லீக்கேஜ் எதுவுமே இருக்காது. வண்டி வந்து பாருங்க. ஏன்னா லோ பட்ஜெட்டில் வந்து இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி வண்டி வந்து பார்த்தீங்கன்னா செவன்டீன் ஃபீட்ல வண்டி நாலு வீல வண்டி கிடைக்காது. நம்மகிட்ட வண்டி இருக்கு, மூணு வண்டி இருக்கு. நீங்க எந்த வண்டி வேணாலும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்துட்டு பிரைஸ் கேளுங்க. பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரேன். இப்போ பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா டோல் டோலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல பண்ணி கொடுத்துலாம். ஆறு டயருமே புது டயர் தான் நாங்கள் வாங்கி போட்டு வச்சிருக்கோம். எஃப்சி எஃப்சி கோசம் வண்டி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். எஃப்சி பண்ணி கையில் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ஓராயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி. நம்ம வாங்கிட்டு வர வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான் இருக்கும். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வண்டி சுத்தமான வண்டிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இருபது அடி நீளம், தொட்டியோட நீளம் இருபது அடி நீளம். ஆறு டயருமே புது டயர், எல்சிவி மாடலுங்க இது. பா ஏழரை ரெண்டு பாசிங் வண்டி, எல்சிவி மாடலு. அதனால வண்டி நல்லா இருக்கும். ஃபைனான்ஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கி கொடுத்துலாங்க. வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. ப்ரைஸ் கேளுங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட முழு முழு போட்டோ வேணாலும் கால் பண்ணுங்க. நான் வண்டியோட ப்ரைஸ் போட்டோ அனுப்புறேன்.